Hello friends, welcome to our channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் Subscribe பண்ணவில்லை என்றாலும் மறக்காமல் ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க.
அன்னைக்கு அவ்வளவு தூரம் சக்தி இத பத்தி சொன்னதுக்கு நீங்க யாருமே அவரை நம்பல. எதையுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தீர விசாரிக்காம யாரையும் கண்மூடித்தனமா நம்ப கூடாதுங்கிறதுக்கான பாடமா இத எனக்குமே நல்லவங்கள நல்லவங்களால வெறுக்க முடியாதுன்னு எங்க அம்மா சொல்லுவாங்க. அதை நான் முழுசா நம்புறேன். அவங்க புரிஞ்சுக்கிறதுலயும் ஏத்துக்கிறதுலயும் தான் நிறைய பிரச்சனை இருக்கு. இங்க என் மேல பெரிய பழி சுமத்தப்பட்டிருக்கு. அதெல்லாம் தப்புன்னு நிரூபிச்சுட்டு இங்க இருந்து போறேங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வீட்டை விட்டு போற கடைசி நொடி வரைக்கும் இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் நல்லா இருக்கணும், இந்த குடும்பத்தோட கௌரவத்துக்கு எந்த களங்கமும் வந்துடக்கூடாதுங்கிறதுல நான் ரொம்ப கவனமாவே இருக்கேன்க்கா. என்னைக்காவது ஒரு நாள் எல்லாரும் என்னை பத்தி புரிஞ்சுக்குவாங்க, நான் தப்பானவ இல்லைன்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னு நான் நம்பினேன். அதுக்கான முதல் படி
எடுத்த முடிவு சரியானதுதான் உனக்கு புரியும்னு நான் நம்புறேன்.
எனக்கு நல்லாவே புரியுதுக்கா, நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க என்ன முடிவெடுத்தாலும் அதுக்கு நான் உங்களுக்கு உறுதுணையா இருப்பேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி.